இறை இயேசுவின் எனதருமை சகோதர சகோதரிகளே, பிரைஸ் the Lord. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. இந்த 13வது அதிகாரத்தில் ஆண்டவர் இஸ்ரேல் மக்களுக்கு மோயிசன் வழியாக சில நிபந்தனைகளை கொடுக்கிறார். ஒன்று, இந்த புளிப்பற்ற அப்ப விழாவானது தலைமுறை தோறும் நீங்கள் கொண்டாடணும். இந்த 7 நாட்கள் கண்டிப்பாக இது ஒரு முக்கியமான நாள். ஏனெனில் இந்த நாளில்தான் கடவுள் உங்களை எகிப்தியர் கையிலிருந்து விடுவித்தார். இதை நீங்களும் உன் தலைமுறைகளுக்கும் இதை கற்பித்து இதை நீங்கள் கொண்டாட வேண்டும் என்று அவர்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். அது மட்டுமல்ல, இந்த தலைப்பேராக பிறக்கக்கூடிய ஒவ்வொரு ஆண் குழந்தையையும் நீங்கள் கடவுளுக்கு அர்ப்பணம் செய்யணும். ஏனெனில் அது அவருக்குரியது. அது கால்நடைகளாக இருக்கட்டும், நம்முடைய ஆண் மகவாக இருக்கட்டும் என்பதை அவர் வலியுறுத்துகிறார். ஏன் அர்ப்பணம் செய்யணும் அப்படிங்கிறதை அவர் விவரிக்கிறார். எகிப்தியர் நாட்டிலே மன்னர் தொடங்கி அவருடைய குடிமக்கள் எல்லாருக்குமே அவருடைய தலைப்பேறு பிள்ளைகளை கொன்று குவித்ததனுடைய அடையாளமாக நம்முடைய பிள்ளைகளை தப்புவிக்கும் நோக்குடன் இவர்களுடைய மாட்டு ஆடுகளை பலியிட்டு இவருடைய தலைப்பிள்ளைகளை அவர்கள் காப்பாற்றணும் என்பதையும் கடவுள் அவர்களுக்கு வாக்குறுதி தருகிறார். என் அன்பு சகோதரமே, அது மட்டுமல்ல, கடைசியில் இஸ்ரேல் மக்களை அவர்கள் எகிப்திலிருந்து விடுவிக்கும் பொழுது நேர் பாதையிலே அவர்களை கொண்டு செல்லாமல் சுற்றி வளைச்சு கூட்டிகிட்டு வர்றார். ஏன்னா இவர்கள் அந்த எகிப்தினுடைய மன்னனுடைய அந்த ஒரு பிடியிலிருந்து தப்பிவிக்கும் நோக்குடன் இவர் பாலைவனத்தின் வழியாக அந்த செங்கடலை அடைந்து செங்கடல் வழியாக அந்த மக்களை அவர் அழைத்து வருவதையும் பார்க்கிறோம். அங்கு அவர் அவர்களுக்கு பகலிலே மேகத்தூணாகவும் இரவிலே நெருப்பு தூணமாக இருந்து அவர்களை பாதுகாத்து வந்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். சிந்தித்து பார்ப்பேன் அன்பு பிள்ளைகளை, இந்த அதிகாரத்தில் நாம் வாசிக்கும் பொழுது கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையிலும் இரவிலும் பகலிலும் என்றும் இறைவன் நம்மை பாதுகாக்கிறார்.
அவர் நெருப்பு தூணாக அல்லது மேகத்தூணாக நம்மை என்றுமே எல்லா விதமான சோதனைகளிலிருந்து வழி நடத்துகிறார் என்ற நல்ல சிந்தனையோடு இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். ஆண்டவர் மோசேயை நோக்கி உரைத்தது, தலைப்பேறு அனைத்தையும் எனக்கு அர்ப்பணம் செய். இஸ்ரேல் மக்களிடையே மனிதரிலும் கால்நடைகளிலும் கருப்பையை திறக்கும் எல்லா தலைப்பேரும் எனக்குரியவை என்றார். மோசே மக்களை நோக்கி பின்வருமாறு கூறினார். அடிமைத்தன வீடாகிய எகிப்திலிருந்து நீங்கள் வெளியேறி சென்ற இந்த நாளை நினைவு கூறுங்கள். இந்நாளில்தான் ஆண்டவர் தம் கைவன்மையால் உங்களை இங்கிருந்து வெளியேற வைத்தார். நீங்கள் புளித்த அப்பம் உண்ணலாகாது. ஆபியூ மாதத்தினுடைய இந்த நாளில் நீங்கள் வெளியேறி செல்கிறீர்கள். கானானியர், இத்தியர், எமோரியர், இவ்வியர், எபூசியர் வாழும் நாட்டை ஆண்டவர் உனக்கு தருவதாக உன் மூதாதையருக்கு வாக்களித்திருந்தார். பாலும் தேனும் பொழியும் அந்த நாட்டுக்கு அவர் உன்னை அழைத்துச் சென்ற பின் இதே மாதத்தில் நீ வழிபாட்டை செய்வாயாக. 7 நாட்கள் நீ புளிப்பற்ற அப்பம் உண்ண வேண்டும். 7ஆம் நாளை ஆண்டவரின் விழாவாக கொண்டாடப்பட வேண்டும். 7 நாட்கள் நீ புளிப்பற்ற அப்பம் உன்னை உண்ண வேண்டும். புளித்த அப்பம் உன்னிடம் காணப்படக்கூடாது. உன் எல்லைக்குள் எங்குமே புளித்த மாவு காணப்படக்கூடாது. அந்நாளில் நீ உன் மகனிடம், நான் எகிப்திலிருந்து வெளியேறி வந்தபோது ஆண்டவர் எனக்கு செய்ததை முன்னிட்டே இந்த வழிபாடு என்று சொல். ஆண்டவரின் சட்டம் உன் உதடுகளில் ஒலிக்கும்படி இது உன் கையில் அடையாளமாகவும் உன் கண்களிடையில் நினைவு சின்னமாகவும் இருக்கட்டும். ஏனெனில் ஆண்டவர் தம் கைவன்மையால் எகிப்திலிருந்து உன்னை வெளியேறச் செய்தார். எனவே ஆண்டுதோறும் இந்த நியமத்தை அதன் குறிப்பிட்ட அந்த காலத்தில் நிறைவேற்ற வேண்டும். உனக்கும் உன் மூதாதையருக்கும் ஆண்டவர் வாக்களித்தபடியே அவர் கானானியருடைய நாட்டிற்குள் உன்னை அழைத்துச் சென்று அதை உனக்கு கொடுக்கும்போது கருப்பையை திறக்கும் தலைப்பேறு அனைத்தும் ஆண்டவருக்கென ஒப்பு கொடுக்கப்பட வேண்டும். உன் கால் நடைகளில் ஆண் தலையீற்று அனைத்தும் ஆண்டவருக்கே உரியது. ஒரு ஆட்டை கொடுத்து கழுதையினுடைய ஆண் தலையீற்றை மீட்பாய். அதை நீ மீட்கவில்லையெனில் அதன் கழுத்தை முறித்துவிடு. உன் ஆண் பிள்ளைகளுள் எல்லா தலைப்பேற்றையும் நீ மீட்க வேண்டும். இதன் பொருள் என்ன என்று பிற்காலத்தில் உன் மகன் உன்னிடம் கேட்டால் நீ அவனை நோக்கி, ஆண்டவர் தம் கைவன்மையால் அடிமை வீடாகிய எகிப்திலிருந்து எம்மை வெளியேறச் செய்தார். பார்வோன் மனமிறுகி எம்மை போகவிட மறுத்தபோது எகிப்து நாட்டிலுள்ள மனிதருள் தலைப்பேறு தொடங்கி கால்நடைகள் தலையீற்று ஈறாக ஆண் தலைப்பிறப்பு அனைத்தையும் ஆண்டவர் சாகடித்தார். எனவே கருப்பை திறக்கும் ஆண் பிறப்பு அனைத்தையும் நான் ஆண்டவருக்கு பலியிட்டு என் ஆண் பிள்ளைகளுள் தலைபேறு அனைத்தையும் மீட்கிறேன் என்று சொல். இது உன் கையில் அடையாளமாகவும் உன் கண்களுக்கிடையில் சீட்டுப்பட்டமாகவும் அமையட்டும். ஏனெனில் தம் கைவன்மையால் ஆண்டவர் எம்மை எகிப்திலிருந்து வெளியேற வைத்தார். மக்களை பார்வோன் அனுப்பிய போது பெலிஸ்தியர் நாட்டு நெடுஞ்சாலைதான் நேர் வழி எனினும் அதன் வழியாக கடவுள் அவர்களை நடத்தி செல்லவில்லை. ஏனெனில் போரை கண்டு மக்கள் மனம் தளர்ந்து எகிப்திற்கே திரும்பிடுவார்கள் என்றார் கடவுள். கடவுள் மக்களை பாலைநில சுற்று வழியாக செங்கடலுக்கு போகச் செய்தார். இஸ்ரேல் மக்கள் படை அணிபோல எகிப்து நாட்டிலிருந்து வெளியேறி சென்றனர். மேலும் யோசேப்பின் எலும்புகளை மோசே தம்மோடு எடுத்துச் சென்றார். ஏனெனில் கடவுள் உங்களை சந்திக்கும் போது இங்கிருந்து என் எலும்புகளை உங்களோடு எடுத்துச் செல்லுங்கள் என்று யோசேப்பு இஸ்ரேல் மக்களிடம் கூறி அது பற்றி அவர்களிடம் உறுதிமொழி பெற்றிருந்தார். அவர்கள் சுக்கோத்திலிருந்து பயணமாகி பாலைநிலத்தின் எல்லையோரமாக உள்ள ஏத்தாமில் கூடாரமடித்தனர். ஆண்டவர் பகலில் அவர்களை வழிநடத்த மேகத்தூணிலும் இரவில் ஒளிகாட்ட நெருப்பு தூணிலும் இருந்தார். பகலிலும் இரவிலும் அவர்கள் பயணம் செய்வதற்காக அவர் அவர்கள் முன் சென்று கொண்டிருந்தார். பகலில் மேகத்தூணும் இரவில் நெருப்பு தூணும் மக்களை விட்டு அகலவே இல்லை. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.